பஞ்சலோக சிலைகள் அவற்றின் தனித்துவமான தன்மை மற்றும் மத, கலாச்சார முக்கியத்துவம் காரணமாக மிகவும் சிறப்பானவை. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஐந்து உலோகங்களின் சேர்க்கை. பஞ்சலோக சிலைகள் தங்கம், வெள்ளி, செப்பு, இரும்பு மற்றும் தாமிரம் என ஐந்து உலோகங்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. இந்த ஐந்து உலோகங்களும் ஐம்பூதங்களை குறிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. இந்த உலோகங்களின் சேர்க்கை சிலைக்கு ஒரு தனித்துவமான நிறம் மற்றும் பளபளப்பை அளிக்கிறது. மத முக்கியத்துவம். பல மதங்களில் பஞ்சலோக சிலைகள் தெய்வீக சக்தியின் அடையாளமாக கருதப்படுகின்றன. இந்த சிலைகள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகின்றன மற்றும் மத நம்பிக்கைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. கலை மற்றும் கைவினை. பஞ்சலோக சிலைகள் திறமையான கைவினைஞர்களால் கைவினைப் பொருளாக உருவாக்கப்படுகின்றன. இந்த சிலைகள் சிக்கலான வடிவமைப்புகள் மற்றும் அலங்காரங்களை கொண்டுள்ளன. அவை கலை மற்றும் கைவினை திறன்களின் உச்சமாக கருதப்படுகின்றன. ஆரோக்கிய நன்மைகள். சில நம்பிக்கைகளின்படி பஞ்சலோக சிலைகள் நேர்மறையான ஆற்றலை வெளியிடுகின்றன மற்றும் மன அமைதி மற்றும் உடல் நலத்தை மேம்படுத்துகின்றன. நிலைத்தன்மை. பஞ்சலோக சிலைகள் மிகவும் நீடித்தவை மற்றும் பல நூற்றாண்டுகள் வரை நீடிக்கும். அவை காலப்போக்கில் அரிப்பு மற்றும் சிதைவுக்கு குறைவாகவே உள்ளன. தமிழ்நாட்டில் பஞ்சலோக சிலைகளின் முக்கியத்துவம். தமிழ் கலாச்சாரம். தமிழ் கலாச்சாரத்தில் பஞ்சலோக சிலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பல கோயில்களில் பஞ்சலோக சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. கலை மற்றும் கைவினை. தமிழ்நாட்டில் பஞ்சலோக சிலைகள் தயாரிக்கும் கைவினைஞர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் தங்கள் திறமையை தலைமுறையாக கடத்தி வருகின்றனர். மத நம்பிக்கைகள். தமிழ் மக்கள் பஞ்சலோக சிலைகளை தெய்வீக சக்தியின் அடையாளமாக கருதுகின்றனர். முடிவு. பஞ்சலோக சிலைகள் தங்கள் கலை, கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் காரணமாக மிகவும் சிறப்பானவை. அவை தமிழ் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். கூடுதல் தகவலுக்கு நீங்கள் பஞ்சலோக சிலைகள் பற்றி மேலும் அறிய விரும்பினால் ஒரு நூலகர் அல்லது வரலாற்று ஆய்வாளரை தொடர்பு கொள்ளலாம். தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களில் பஞ்சலோக சிலைகளை நீங்கள் நேரில் சென்று பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள்.